அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, 1436 ரபியுல் அவ்வல் மாதம் 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல் பாரி அஸ் சுபைத்தி அவர்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தையின் பொருளையும் அதன் சிறப்புகளையும் எடுத்துரைத்தார்கள். ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே, அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். என்னை படைத்த அல்லாஹுவை நான் புகழுகிறேன். எனக்கு வழங்கியிருக்கின்ற எல்லா விதமான அருள்களுக்கும் நான் நன்றி செலுத்துகின்றேன். உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சியம் கூறுகிறேன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என நான் சான்று பார்க்கின்றேன். அல்லாஹ் நபி அவர்கள் மீதும் அவர்களது கிளையார்கள் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறி அருள்வானாக. அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு முதலில் எனக்கும் உங்களுக்கும் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த வார்த்தை பொருள்களில் மிக ஆழமானதும் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவும் இந்த சொல் இருக்கின்றது. அல்லாஹ்வின் அருளால் நன்மைகளை பெற்று துயரங்களை போக்கக்கூடியதாகவும், நன்மைகளை எதிர்பார்ப்பதற்கும் கெடுதிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் அல்லாஹ்வே போதுமானவன். தேவைகள் முன்வைக்கப்படும் போது அதனை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ்வே. அவன் தீர்ப்பு வழங்கிவிட்டால் அவனது தீர்ப்பே தீர்ப்பாகும். அதற்கு மாற்றமாக எந்த தீர்ப்பும் அமையப் போவதில்லை. எவர் அல்லாஹ்வின் மீது தன் காரியத்தை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அவனே முற்றிலும் போதுமானவன். படைப்பினங்கள் மூலம் பெறக்கூடிய போதுமானவைகளெல்லாம் உண்மையில் படைத்தவனான அல்லாஹ்வின் மூலமே பெற்றுக்கொள்ளப்பட்டதாகும். துன்பம் சோதனைகளிலிருந்து விடுதலை பெறவும் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்குமான உண்மையான அழகான பாதுகாவலன் அல்லாஹ்வாகும். உலகத்தாரை படைத்து நெறிப்படுத்தி நேர்வழி காட்டுவதற்கும் அவனே பாதுகாவலனாகும். அடியார்களுடைய கருமங்களை அழகிய முறையில் நடாத்த அல்லாஹ்வே பொறுப்பாளனாகும். எனவே அவர்களை வீணாக்கவோ விட்டுவிடவோ மாட்டான். அவன் அல்லாதவர்களிடம் பாதுகாப்புக்காகவும் அவர்களை விட்டுவிட மாட்டான்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகின்ற போது, யா அல்லாஹ், உனது அருளை நாம் ஆசிக்கின்றோம். என் நேரத்திலும் உன்னை விட்டு விலகி எனது ஆத்மாவின் மீதே நம்பிக்கை வைக்கக்கூடியவனாக என்னை ஆக்கிவிடாதே என்று அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பிரார்த்தித்தார்கள். எவனொரு மனிதன் தனது ஆத்மாவின் மீது அனைத்தையும் பொறுப்பு சாட்டுகின்றானோ, பரம் சாட்டுகின்றானோ, அவன் நாசமாகிவிட்டான். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற இந்த வார்த்தை முழுமையாக எவன் அவன் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கின்றானோ, அல்லாஹ்வின் மீது மீளுகின்றானோ, அவன் எல்லா விதமான பயத்திலிருந்தும் அபயம் பெறுவான். எவன் அல்லாஹ்விடத்திலே உதவியை வேண்டியவனாக அவனிடத்திலே முழுமையாக பரம் சாட்டுகின்றானோ, எல்லா விதமான அனைத்து விடயங்களை விட்டும் துண்டித்து அல்லாஹின் மீதே முழுமையான நம்பிக்கை வைக்கின்ற போது அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். அல்லாஹுக்கு முற்றுமுள்ளதாக அஞ்சி அவனை தக்வா செய்துகின்ற போது, அவனை முறையாக அஞ்சுகின்ற போது எல்லா விதமான இக்கட்டான நிலைகளிலிருந்தும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் அங்கே இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, எல்லா விதமான பயன் தரக்கூடிய விடயங்களையும் அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, எவன் அல்லாஹுக்கு பயந்து நடக்கிறாரோ அவருக்கு ஒவ்வொரு சங்கடங்களிலிருந்தும் வெளியேறும் வழியை அவன் ஆக்குவான். மேலும் அவர் எண்ணி இராத விதத்தில் அவருக்கு வாழ்வாதாரங்களை அவன் வழங்குவான். எவர் அல்லாஹின் மீது தன் காரியத்தை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அவனே முற்றிலும் போதுமானவன். எனவே அல்லாஹ்விடத்திலே உதவியை வேண்டுகின்ற விடயத்திலும், வாழ்வாதாரங்களை வேண்டும் விடயத்திலும், ஆரோக்கியத்தை வேண்டும் விடயத்திலும் நீங்கள் தாமதம் செய்ய வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து கர்மங்களையும் அறிந்தவனாக அடைந்தவனாக இருக்கின்றான். அனைத்து விடயங்களுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றான். அவன் செய்த நிர்ணயத்துக்கு ஒரு நொடிப்பொழுதும் முந்தவோ பிந்தவோ மாட்டாது. அல்லாஹ் நிர்ணயித்த விதத்திலே நடைபெறக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, நபியே, உமக்கும் உம்மை பின்பற்றிய விசுவாசிகளுக்கும் அல்லாஹ் போதுமானவன். தன் அடியாருக்கு அல்லாஹ் ஒருவனே சகலவற்றிற்கும் போதுமானவனாக இல்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான்.
இவ்வாறாக அல்லாஹ் போதுமென்ற, அல்லாஹ்வே போதுமானவன் என்பதன் உண்மையான தாத்பரியம், உண்மையான பொருள் என்னவென்றால், இதன் மூலமாக அல்லாஹ் அடியார்களுடைய உண்மையான அடிமைத்துவத்தை, அல்லாஹ் எஜமான், அடியார்கள் அல்லாஹுடைய அடிமைகள் என்பதை முறையாக நடைமுறையிலே விளங்கப்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான அல்லாஹ்வே போதுமானவன் என்ற ஒரு தன்மையை அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். எந்த அடியானிடத்தில் அவனுடைய அடிமைத்துவம் அல்லாஹுக்கு முன்னால் அதிகரிக்கின்றதோ அல்லாஹ்வே போதுமானவன் என்ற தன்மை அவனிடத்திலே அதிகரிக்கும். எனவே அல்லாஹுக்கு முன்னால் அடிமைத்துவம் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹ்வே பாதுகாவலன், எல்லா விடயங்களுக்கும் அவனே போதுமானவன் என்ற தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தை ஒரு அடியானின் ஒதுங்குமிடமாகும், பாதுகாப்பாக ஒதுங்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வார்த்தை இருக்கின்றது. துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது, இக்கட்டான கஷ்டமான நிலைகள் வரும்போது ஒதுங்கக்கூடிய இடமாக இது இருக்கின்றது. இந்த வார்த்தை பொருளாதார சக்திகளுக்கு அப்பால், புவியிலுள்ள காரணிகளுக்கு அப்பால் எல்லாம் மிகவும் வல்லமை மிக்க ஒன்றாக இந்த வார்த்தை அமைந்திருப்பதை நாம் காணலாம். ஒரு முஸ்லிமுடைய உடைமைகள் சூறையாடப்படுகின்ற போது, அவனுடைய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற போது, அவனுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு சக்தி இழந்து நிற்கின்ற போது, அவனுக்கு உதவி செய்யக்கூடிய உதவியாளர்கள் எல்லாம் குறைவாக இருக்கின்ற போது, ஒரு ஒதுங்குமிடமாக, பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த ஹஸ்பி அல்லாஹ் வனிஅமல் வக்கீல் என்ற வார்த்தை அமைந்திருப்பதை நாம் காணலாம். எனவே துன்பத்திலும் துயரத்திலும் எந்த ஒரு மனிதன் உறுதியான எண்ணத்துடன் அல்லாஹுடைய திரும்புதலை தவிர வேறு எந்த திரும்புதலும் இல்லை, அல்லாஹுடைய சக்தியை தவிர எந்த சக்தியும் இல்லை என்ற உறுதியான எண்ணத்துடன் அல்லாஹ்வின் மீது முழுமையாக பரம் சாட்டி எவன் எதனை கூறுகின்றானோ அவன் எல்லா விதமான இக்கட்டான நிலைகளுக்கும் ஒரு பாதுகாப்பான அரணாக இந்த வார்த்தையை அவன் பெற்றுக்கொள்வான். ஒரு அடியானுக்கு துன்பங்கள் நிகழுகின்ற போது, துயரங்கள் ஏற்படுகின்ற போது, ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தையை கூறி அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி முழுமையாக அல்லாஹ் ஒருவனால் மாத்திரமே முடியும் என்ற நம்பிக்கையில் அவன் இருக்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய துன்பம், துயரம், கஷ்டம் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனே நிறைவேற்ற முடியும், இதிலிருந்து விடுதலை தரக்கூடியவன் அல்லாஹ்வே என்ற ஒரு உயரிய எண்ணத்தை உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டு அனைத்து கருமங்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரமே நடைபெறுகின்றன என்ற எண்ணத்தை உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டால் அவனுடைய உள்ளம் அமைதி பெறும், சாந்தமாகும் என்பதை நாம் காணலாம். துன்பங்கள் துயரங்கள் எவ்வளவு உயரமாக, கனமானதாக, விசாலமானதாக இருந்த போதும் இவைகளிலிருந்து எத்தனையோ அல்லாஹ்வின் தூதர்கள் இந்த வார்த்தையின் மூலமாக பாதுகாப்பு பெற்ற, விடுதலை பெற்ற, அபயம் பெற்ற வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் ஏராளமான உதாரணங்கள் வந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஃபிர்அவுனிடத்திலே அழைப்பு பணிக்காக சென்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்ற போது, என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கின்றேன், நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கிறவன் என்று கூறியவர்களாக ஃபிர்அவுனுக்கு அழைப்பு பணியிலே ஈடுபடுவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை தான் ஆயுதமாக பயன்படுத்தி சென்றார்கள். யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அவர்களுடைய அருமை மகனை இழந்து கவலையிலே இருக்கின்ற போது அவர்கள் கூறினார்கள், என்னுடைய துக்கத்தையும் கவலையையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடமேதான், நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹின் புறத்திலிருந்து நான் அறிகின்றேன் என யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தை ஒரு தேவைகளை வேண்டக்கூடிய ஒரு பிரார்த்தனையாகும். ஒரு முஸ்லீமுடைய உலக விடயமாக இருந்தாலும் மறுமை விடயமாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு நிவாரணியாக இந்த வார்த்தை அமைந்திருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவன் ஒரு மனிதன் காலையிலும் மாலையிலும் ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்று 7 முறை கூறுகின்றானோ அவனுக்கு முக்கியமான எல்லா விடயங்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு கிடங்கிலே போடப்படுகின்ற போது இந்த வார்த்தையை கூறி அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டினார்கள். அங்கே கொழுந்து விட்டிருந்த அந்த நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாந்தமான குளிரானதாக அந்த நெருப்பை அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மனிதர்கள் கூறிய போது, நிச்சயமாக மனிதர்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றனர், ஆதலால் அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினர். அப்போது இக்கூற்றானது அவர்களுக்கு பயம் ஏற்படுத்துவதற்கு பதிலாக விசுவாசத்தை அதிகப்படுத்தியது. மேலும் அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலர் அவன் மிக்க நல்லவன் என்றும் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அவர்கள் அல்லாஹ்வின் அருட்கொடையையும் பெற்று திரும்பினார்கள். அவர்களை எத்தகைய தீங்கும் அணுகவில்லை. இன்னும் அவர்கள் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பின்பற்றிச் சென்றார்கள். அல்லாஹ்வே மகத்தான பேரருளுடையோன். ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த வார்த்தை முழுமையாக அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவதாகும். அந்த விடயங்களை, அந்த காரியங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான எல்லா விதமான வழிமுறைகளையும் முயற்சிகளையும் செய்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே நாம் முழுமையாக பரம் சாட்டக்கூடிய ஒரு விடயமாக இது இருக்கின்றது. எனவே நமது தேவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே வேண்ட வேண்டும். அல்லாஹ்வே அனைத்து கர்மங்களை நிறைவேற்றுவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். எனவே எமது வேண்டுதல்கள் அல்லாஹுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலர் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து திரும்ப வருகின்ற போது நபி அவர்களும் அவர்களை சேர்ந்து வந்தவர்களும் முந்தி விட்டார்கள். இந்த நேரத்திலே தனிமையாக இருந்த நேரத்திலே இந்த வார்த்தையை கூறியவர்களாக அந்த வாகனத்திலே ஏறினார்கள். இவ்வாறாக அந்த வாகனத்திலே ஏறி வந்த போது அவர்களுக்கு இட்டு கட்டப்பட்ட துன்பமான துயரங்களை எல்லாம் நாம் கேள்விப்படுகின்றோம். இந்த நிலையிலிருந்து அவர்கள் விடுதலை பெறக்கூடிய அல்லாஹுடைய திருக்குர்ஆன் வசனம் இறங்கி இந்த உலகம் அழிகின்ற வரும் வரைக்கும் அவர்கள் தூய்மையானவர்கள் என்று தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த திருவசனத்தை இந்த வார்த்தையின் மூலமாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இது சக்தி உள்ளவர்களுடைய பிரார்த்தனையாகும். உலகத்திலே போலியான மாயைகளை கண்டு அவர்கள் பயப்பட மாட்டார்கள். இயற்கை அனர்த்தங்களெல்லாம் அவர்களை இயலாமலாக்க மாட்டாது. அவர்களுக்கு எந்த பயமோ அச்சமோ வரமாட்டாது. ஏனெனில் அவர்கள் முழுமையான நம்பிக்கையுடன் அல்லாஹுவின் மீதே அவர்கள் தவக்குள் வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வே எங்களுக்கு முழுமையாக போதுமானவனாக இருக்கின்றான் என்ற உறுதியான எண்ணத்துடன் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்ததன் காரணமாக அவர்கள் அல்லாஹுடைய வாக்கை உறுதி கொண்டு நிம்மதி அடைகின்றார்கள். இதன் மூலமாக அவர்கள் எந்த கலக்கத்தை அடையவும் மாட்டார்கள். கஷ்டங்கள் எல்லாம் இலகுவானதாகவும் பயம் அற்ற ஒரு அபாயமா, அதாவது ஒரு பாதுகாப்பான சூழலையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் இந்த வார்த்தை ஒரு அழைப்பாளனுடைய அழைப்பு பணியிலே ஈடுபடக்கூடியவனுடைய ஒரு ஆயுதமாகும். உண்மையான ஒரு மோமின் மார்க்கம் என்பது உண்மையான மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம்தான் என்ற முழுமையான எண்ணத்துடன் அவன் அந்த அழைப்பு பணியிலே ஈடுபடுகின்ற போது இந்த வார்த்தை அவனுக்கு ஒரு ஆயுதமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் திருமறையிலே, நபியே, இதற்கு பின்னரும் அவர்கள் உம்மை ஏற்காது விலகிக் கொண்டால் அவர்களிடம் நீர் கூறுவீராக, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய வேறு நாயனில்லை, அவன் மீது என் காரியங்களை நான் ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைத்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் அதிபதியாவான் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே மார்க்கத்தை எத்தி வைக்கின்ற போது அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், உண்மையான பாதுகாவலன் அல்லாஹ் ஒருவனே. எனவே யாருக்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் அச்சமோ பயமோ அடைய தேவையில்லை. முழுமையான எண்ணத்துடன் உண்மையான மார்க்கம் அல்லாஹுடைய மார்க்கம்தான். எனவே அல்லாஹ் இன்று இல்லாவிட்டாலும் உண்மையாக நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான் என்ற உயரிய எண்ணத்துடன் அழைப்பு பணியிலே ஈடுபட வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த வார்த்தை அல்லாஹுடைய ஏற்பாட்டை பொருந்து கொள்ளக்கூடிய மக்களுடைய பிரார்த்தனையாகும். அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், நபியே, நீ தர்மங்களை பங்கீடு செய்யும் விஷயங்களில் உம்மை குறை கூறுவோரும் அவர்களில் சிலர் இருக்கின்றனர். ஆகவே அதிலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் திருப்தி அடைகின்றனர், அதிலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்படாவிட்டாலோ அப்பொழுது ஆத்திரம் அடைகின்றனர். அல்லாஹும் அவனுடைய தூதரும் அவர்களுக்கு கொடுத்ததை கொண்டு திருப்தி அடைந்து, அல்லாஹ் நமக்கு போதுமானவன், அல்லாஹ் தன் பேரருளிலிருந்தும் அவனுடைய தூதரும் போர்க்களத்தில் கிடைத்த வெற்றி பொருள்களிலிருந்து கொடுப்பார்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் பாலே அவனிடம் இருப்பதையே நாங்கள் ஆசை கொண்டவர்கள் என்றும் நிச்சயமாக அவர்கள் கூறியிருப்பார்களே ஆனால் அது அவர்களுக்கு நலமாக இருந்திருக்கும் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே நிச்சயமாக ஒரு முஸ்லீம் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டி அல்லாஹ்வுடைய தீர்ப்பை பொருந்திக் கொண்டால் அதுவே அவனுக்கு சிறப்புக்குரியதாகவும் அவனுக்கு போதும் என்ற மனப்பான்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருப்பது மாத்திரம் அல்லாமல் அல்லாஹ்வே அனைத்துக்கும் போதுமானவன் என்ற ஒரு தன்மை அவனுடைய உள்ளத்திலே ஏற்படும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய சமூகத்தினர்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வருகின்ற போது இதனை வசியத்தாக ஒரு கட்டளையாக உபதேசம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்ற போது, எவ்வாறு நான் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? சூரை ஊதக்கூடியவர் அல்லாஹுடைய கட்டளையை, அல்லாஹுடைய அனுமதியை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். எப்போது சூர் ஊதுமாறு வேண்டப்படுமோ உடனடியாக அவர்கள் ஊதி விடுவார்கள்.
இந்த விடயம் அல்லாஹ்வின் தூதருடைய சஹாபாக்களுக்கு மிகவும் கனமானதாக, ஒரு பாரமானதாக இருந்ததன் காரணமாக அவர்களை பார்த்து கூறினார்கள், கூலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அலல்லாஹி தவக்கல்னா. அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன், அல்லாஹ்வின் மீதே நாங்கள் முழுமையாக தவக்குள் வைத்து விட்டோம் என்று கூறுங்கள் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே எவனுடைய எண்ணம், எவனுடைய நம்பிக்கை முழுமையாக அல்லாஹ்வின் மீது இருக்கின்றதோ அந்த மனிதன் எந்த விடயத்துக்காக இருந்தாலும், எந்த சூழ்ச்சிகளுக்கும் அச்சப்படாமல், எந்த காபிர்களுடைய பயமுறுத்தல்களுக்கும் பயப்படாமல் நிம்மதி அடைந்து அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவான் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான், நபியே, அவர்கள் ஏமாற்றி உமக்கு சதி செய்ய கருதினால் அப்பொழுது உம்மை பாதுகாக்க அல்லாஹ் உமக்கு போதுமானவன் என்று அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த வார்த்தையின் மூலமாக நாம் தவறான ஒன்றை புரிந்து கொள்ள கூடாது. நாம் இயலாமையின் மூலமாக இந்த வார்த்தையை கூறி நாம் சக்தியற்றவர்கள் என்ற ஒரு தெளிவான வெளிரங்கமான ஒரு இயலாமை வெளிப்படுத்தக்கூடியதாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு கோருகின்றேன், கவலை துன்பத்தை விட்டும், இயலாமை சோம்பேறித்தனத்தை விட்டும், கஞ்சத்தனம் கோழைத்தனத்தை விட்டும், கடன் சுமைகள் அத்துமீறக்கூடிய ஆண்கள் மனிதர்களை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருகின்றேன் என்ற பிரார்த்தனையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைனி வகலபத்திர் ரிஜால் என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே உண்மையான ஒரு முஸ்லிம் அவனுக்கு அனர்த்தங்கள் வருகின்ற போது, துயரங்கள் வருகின்ற போது ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பாதுகாவலரில் அவன் மிக்க நல்லவன் என்ற வார்த்தையை கூறி இதன் மூலமாக அவருடைய உண்மையான பொருளை விளங்கி அல்லாஹ்வே சக்தியுள்ளவன் என்ற உயரிய எண்ணத்தை உறுதியாக எடுத்து கொள்வதோடு அதற்குரிய முயற்சிகளையும் அதனை நிறைவேற்றுவதற்கான காரணங்களையும் முன் செய்துவிட்டு முற்படுத்திவிட்டு அதற்காக முயற்சிகளை செய்துவிட்டுத்தான் அல்லாஹ்விடத்திலே முழுமையாக பரம் சாட்ட வேண்டும். அது அல்லாமல் அல்லாஹ்விடத்திலே நாம் பரம் சாட்டிவிட்டு எம்மால் ஆக வேண்டிய முயற்சிகளை எல்லாம் விட்டுவிட்டு நாம் பொறுமையாக வீணாக இருந்து விடாமல் நாம் எம்மாலான முயற்சிகளை எல்லாம் செய்வதோடு அல்லாஹ்விடத்திலே நாம் பரம் சாட்ட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சக்தியுள்ள ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியவனாக இருக்கின்றான். ஒரு இயலாமையான முஃமினை விட, ஒரு சக்தியற்ற இறை விசுவாசியை விட சக்தியுள்ள ஒரு முஃமின் இறை விசுவாசி அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியவனாக அன்புக்குரியவனாக இருக்கின்றான். அனைவரிடத்திலும் நன்மைகள் இருக்கின்றன. எனவே உனக்கு பயன் தரக்கூடிய விடயங்களிலே அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உதவியை வேண்டுங்கள். நீங்கள் இயலாமையுடையவர்களாக இருக்க வேண்டாம். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்ட வேண்டும் என்று எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்களோ, எம்மாலான முயற்சிகளை எல்லாம் செய்துவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுகின்ற போது அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பாதுகாவலர் அவன் மிக்க நல்லவன் என்ற உண்மையான பாதுகாப்பையும் அதனுடைய உண்மையான பொருளையும் பெற்று விளங்கக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.